தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. ஆண்கள் பெண்கள் என அனைவருமே பார்த்தீங்கன்னா அடர்த்தியான பளபளப்பான தலைமுடியை விரும்புவாங்க. ஆனா எல்லாருமே விரும்புறது போல அவங்களுடைய தலைமுடி அமைவதில்லை. இப்போல்லாம் சிறியவர் முதல் பெரியவர் வர தலைமுடி பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க. சிறு வயதிலே பார்த்தீங்கன்னா நரைமுடி, அது மட்டும் இல்லாம முடி உதிர்தல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறியவர்களுக்கும் நடக்குது, பெரியவர்களுக்கும் நடக்குது. இது அவர்கள் என்னதான் அழகா இருந்தாலும் இந்த முடி பிரச்சனையினால அவங்களுடைய அழகு வந்து சிதைந்து போகுது. ஆனா நீங்க விரும்புறது மாதிரி இயற்கையா உங்களுடைய தலைமுடிய கருமையாகவும் அடர்த்தியாகவும் மாற்ற முடியும். இது நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றின ஒரு முறைதான். உங்களுடைய சீப்புல நீங்க குளிக்கும் போது உங்களுடைய டவல்ல உங்களுடைய முடி அதிகமாகிருக்கா? சோ கவலையை விடுங்க. அப்படி இருக்குன்னா கறிவேப்பிலை உங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணும். நீங்க செயற்கையான தயாரிப்புகளை பயன்படுத்துறதுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம பளபளப்பா கருமையான நிறத்துல நீளமா உங்களுடைய கூந்தலுக்கு கறிவேப்பிலையை எப்படி பயன்படுத்தலாங்கிறது தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. அது மட்டும் இல்லாம இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதலாவதா உங்களுடைய தலைமுடியின் நீளத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். அரை கப் கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. வெந்தய இலை கிடைச்சுன்னா வெந்தய இலையை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெந்தயத்தை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நெல்லிக்காயும் எடுத்துக்கோங்க. இந்த மூணையும் பார்த்தீங்கன்னா ஒன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஹேர் மாஸ்கை உங்களுடைய முடி மற்றும் உச்சந்தலையில நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க இதை வந்து குளிர்ந்த நீர்ல தான் கழுவணும். அது கழுவுறதுக்கு முன்னாடி 20ல இருந்து 30 நிமிடங்கள் இதை அப்படியே வந்து காய விட்டுக்கோங்க. இப்படி நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 2 வாரத்துல நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பளபளப்பான ஒரு ஆரோக்கியமான தலைமுடி வேணும். அது மட்டும் இல்லாம இளம் நரை போக்குறதுக்கும் இது ரொம்பவுமே உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நரைமுடி வராம இருக்கிறதுக்கும் நம்ம இப்போ செய்ய போற இந்த எண்ணெய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கும். இதுக்கு தேவையானது என்னன்னு பாத்தீங்கன்னா கறிவேப்பிலை, அதுக்கு கூட பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், இந்த இரண்டும் தான். வேற எதுவுமே நம்ம வந்து பயன்படுத்த போறதில்ல. சோ என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். குறைந்த தீயில கடாயை சூடாக்கி அதுல தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க. அதனுடன் ஒரு கைப்பிடி கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சிறிது நேரம் கழித்து அடுப்பை அப்படியே அணைச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாட்டில வடிகட்டி அடைச்சு வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை உங்கள் முடி மற்றும் உச்சந்தலையில் தடவ வேண்டும். ஆரோக்கியமான மற்றும் பளபளப்பான முடி எதிர்பார்க்கும் ஒவ்வொருவரும் இந்த தீர்வு சிறந்தது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போல்லாம் நிறைய பேருக்கு வந்து அதிக அளவுல முடி கொட்டுதுங்கிற பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கும் இந்த பிரச்சனை அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போற நம்ம முன்னோர்களின் வைத்தியம் பாத்தீங்கன்னா உங்களுடைய முடி உதிர்வை அப்படியே ஸ்டாப் பண்ணிரும். இதற்கு நம்ம பயன்படுத்த போறது என்னன்னு பாத்தீங்கன்னா வெங்காயம், கறிவேப்பிலை. கறிவேப்பிலை பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே முக்கியம். முடி என்னாலே கறிவேப்பிலை கண்டிப்பா இருக்கணும். சோ அது கூட நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். இந்த வெங்காய சாற்றுல பாத்தீங்கன்னா அதிக அளவுல கந்தக சக்தி இருக்கு. இப்போ இதை எப்படி செய்யலாம்ங்கிறத பார்க்கலாம். கறிவேப்பிலை வெங்காயம் ரெண்டையுமே வந்து நீங்க எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மிக்சியில போட்டு நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. அதை பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் துணியில வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்த அந்த சாறை நீங்க வந்து ஒரு காட்டன்ல நனைச்சு உங்க முடி வேர்கள்ல தடவுங்க. இதை வந்து ஒரு 30 நிமிடம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க அதை கழுவிக்கோங்க. வாஷ் பண்ணும்போது கொஞ்சமா ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா வெங்காயத்துடைய ஸ்மெல் வந்து இல்ல உங்க தலையில இருக்கும். ஸோ அதனால கொஞ்சமா ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஷாம்பு வந்து மாத்தி மாத்தி யூஸ் பண்ணாதீங்க. ஒரே ஒரு பிராண்டை மட்டுமே யூஸ் பண்ணிட்டு வாங்க. அது உங்களுடைய முடிக்கு ரொம்பவுமே நல்லது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தயிர் மற்றும் கறிவேப்பிலை. இது எதுக்காக பயன்படுத்துறோம்னு பாத்தீங்கன்னா அதிக அளவுல பொடுகு இருக்கு, நமக்கு டெத் செல் வந்து நிறைய இருக்குங்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தலாம். இது பயன்படுத்தும் போது உங்களுடைய உச்சந்தலையில இருக்கக்கூடிய டெட் செல் வந்து மாறும். அது மட்டும் இல்லாம பொடுகுகள்ல இருந்தும் விடுதலை கிடைக்கும். இது கூடவே பாத்தீங்கன்னா இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய முடி வந்து பள பளவென்று மின்னும். இதுக்காக ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை மற்றும் ஒரு கப்பு தயிர் ரெண்டையுமே வந்து மிக்சியில போட்டு நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய முடி மற்றும் உச்சந்தலையில நல்லா தடவிக்கோங்க. இது தடவுனதுக்கு அப்புறமா 30ல இருந்து 40 நிமிடங்கள் கழித்து நீங்க வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணும்போது கொஞ்சமா ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா தயிர் யூஸ் பண்ணதுனால அதனுடைய ஸ்மெல்லும் வந்து வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சமா ஷாம்பு யூஸ் பண்ணி உங்களுடைய ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் செய்த வைத்தியங்கள் தான். ஸோ கறிவேப்பிலையை பயன்படுத்தி செய்திருக்கிறாங்க நம்மளுடைய தலைமுடியை பாதுகாக்கிறதுக்கு. ஸோ அதை நம்ம நாள்பட நாள்பட மறந்து வந்துட்டோம். அதனால பல கெமிக்கல்கள் ஈஸியா கிடைக்குதுன்னு சொல்லி மணமான பொருட்கள் எல்லாம் வாங்கி பயன்படுத்தி நம்மளுடைய முடியை நம்மவே வந்து நாசம் பண்றோம். ஸோ இப்போ நம்ம சொன்ன இந்த வைத்தியங்களை நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கறதா இருந்தா கமெண்ட்ல தெரிவிச்சு ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ட்ரை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட்ல தெரிவிக்க மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.